Hi friends, welcome to Thilaka's Kitchen. இன்றைக்கி நான் ஒரு ஃபிஷ் குழம்பு வச்சு காட்ட போகிறேன். அது அரைச்ச மீன் குழம்பு. அதுக்கு என்னென்ன நான் சேர்க்குறேன்னு சொல்லி பார்ப்போம். அரைக்கிறதுக்கு அதுக்கு பூண்டு சேர்க்க போகிறோம், மிளகு சேர்க்க போகிறோம், ஏலக்காய் ஒரு 3 ஏலக்காய், கராம்பு ஒரு 3 கராம்பு, கொத்தமல்லி காம்பு, இலை இல்லை காம்பு அதுவும் சேர்க்க போகிறோம். இதெல்லாம் சேர்த்து நான் எப்படி அரைச்சி மீன் குழம்பு வைக்கிறேன்னு சொல்லி காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இதில் பூண்டு ஒரு நான் வந்து ஒரு 6 பல்லு பூண்டு, கொத்தமல்லி காம்பு, 3 ஏலக்காய், 3 கராம்பு, இந்த இவ்வளவும் இதில் நான் சேர்க்க போகிறோம். மிளகு ஒரு அரை தேக்கரண்டி சேர்க்குறேன். இது குழம்பு மிளகு தூள், குழம்பு மிளகாய் தூள் இது ஒரு 3 தேக்கரண்டி அளவு சேர்க்குறேன். காரம் பத்தாட்டி பிறகு குழம்பு கொதிக்கக்குள்ள பார்த்து சேர்க்கலாம். இதுக்கு கொஞ்சம் ஆயிலும் சேர்க்க போகிறோம். ஆயிலும் சேர்க்குறேன். இதுக்கு கொஞ்சம் புளிக்கரைசல் அதுவும் கொஞ்சம் சேர்க்குறேன். பாதி வெங்காயம் வெட்டி வச்சுக்கிறேன், அதையும் சேர்க்குறோம். இப்போ நான் இதை மிக்சி ஜாரில் நான் அரைச்சி எடுத்துக்கொண்டு வரேன். இது நல்லா மையாக அரைப்பட்டுட்டு இப்போ இதை நான் மீன் குழம்புக்கு ஊற்ற போகிறேன். அதையும் நான் காட்டுறேன். சட்டிக்குள்ள நான் இதை அவ்வளோத்தையும் சேர்க்குறேன். இதுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா அலம்பிட்டு தண்ணி ஊற்றி நல்லா அலம்பி ஊற்றிட்டேன். இப்போ இதுக்கு புளிக்கரைசலை சேர்க்க போகிறோம். புளிக்கரைசலை சேர்க்குறேன். ஏற்கனவே நான் புளிக்கரைசல் அதை அரைக்கக்குள்ள நான் ஊற்றிருக்கிறேன். இப்போ இருக்கிற மீதியை இந்த குழம்புக்குள்ள நான் ஊற்றுறேன். தேங்காய் பால் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிறேன், நான் அதையும் சேர்க்குறேன். குழம்பு ரொம்ப இறுக்கமாக இருந்தால் கொஞ்சம் தண்ணி சேர்க்கலாம். கொஞ்சம் தண்ணி சேர்க்குறேன். நான் மீன் சேர்க்க போகிறேன். இது வந்து ஒரு எலும்பில்லாத நல்ல கலவலா மீன், நல்ல மீன். இது முள் இல்லாத மீன். எந்த மீன்லனாலும் நீங்கள் இந்த மாதிரி குழம்பு செய்யலாம். இப்போ மீனெல்லாம் சேர்த்துட்டேன். இப்போ நான் இதை குழம்ப கொதிக்க வைக்க போகிறேன் அடுப்பில். இப்போ தேவையான அளவு உப்பும் சேர்க்குறேன். உப்பு பார்த்துட்டு போடலாம்.
இப்போ இதில் வந்து பச்சை மிளகாய் ரெண்டும் ரம்பையும் அதையும் சேர்க்குறோம். இப்போ இது ஒரு தாளிப்பு ஒன்று கொடுப்பேன். கறி கொஞ்சம் கொதிக்கட்டும். இப்போ மீன் குழம்பு கொதிக்குது. இது ஒரு சின்ன ஒரு ஃபேமிலிக்கு ஒரு 3 பேர் சாப்பிட்ற அளவு ஒரு மீன் குழம்பு. இந்த மீனை வந்து நாங்கள் ஸ்டார்டிங்லேயே போட்டு குழம்பு வைக்கலாம். ஏன்னா இந்த மீன் உடையாது, மற்ற மீன் மாதிரி இல்லை. இது கரையவும் செய்யாது. இது அப்படியே இருக்கும் குழம்புல. 2-3 நாள் சுட வச்சாலும் அப்படியே அந்த மீன் இருக்கும், கரையாது. இப்போ இதை தாளிக்க போகிறேன் நான். இப்போ வெந்தயம் சேர்க்குறேன் தாளிப்புக்கு, கடுகும் சேர்க்குறேன், கருவேப்பிலை இலையும் ரம்பையும் போடுறோம், வெங்காயத்தையும் சேர்க்குறேன். அந்த கருவேப்பட்டையும் சேர்க்குறேன். ஒரு 2 பீஸ் கருவேப்பட்டை சேர்த்துருக்குறேன். இது அரைச்ச மீன் குழம்பு. இது அம்மியில் அரைச்சி வச்சா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நான் மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கிறேன். இது ஓரளவு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தாளிப்பு முடிஞ்சுது. நான் இப்போ இந்த தாளிச்சதை நான் இதுக்குள்ள சேர்க்குறேன். இப்போ பாருங்கள், இந்த மீன் எவ்வளோ கரண்டி போட்டாலும் இந்த மீன் உடையாது. இப்போ இது இன்னும் ஒரு 10-15 நிமிஷம் கொதித்து எண்ணெய் கொஞ்சம் படரட்டும். இதுக்கு இப்போ உப்பு, புளிப்பு, உரப்பு எல்லாம் அளவாக இருக்குது. நான் இனி ஒன்றும் சேர்க்க மாட்டேன். குழம்ப கொஞ்சம் வத்த விடுறேன். கொஞ்சம் மஞ்சளும் சேர்க்குறேன். மஞ்சள் சேர்க்க மறந்துட்டேன் போல். குழம்பு நல்லா கொதிக்குது. கொதித்து வத்தி கொண்டு வருது. இப்போ குழம்பு நல்லா கொதிக்குது. நான் இதுக்கு மல்லி இலையும் கொஞ்சம் சேர்க்குறேன். இப்போ நான் இதை இறக்கிட்டு இன்றைக்கி எங்களோட லஞ்ச் இன்றைக்கி என்னென்னு காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ ஒரு கொதி கொதிக்கட்டும். ரொம்ப கொதிச்சுட்டு நான் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணுறேன். இன்றைக்கி எங்களோட மெனு இதுதான். ஃபிஷ் குழம்பு, முருங்கைக்காய் பால் கறி, பீட்ரூட் பிரட்டல், இறால் பொரியல், மீன் பொரியல், ஒயிட் ரைஸ். இதுதான் இன்றைக்கி எங்களோட மெனு. பிடிச்சிருந்தா எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.